ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு குடும்பம் உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து இன்று வரை நீ கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றாய். நீ யாரை உயிராக நினைத்து அந்த குடும்பத்தை நினைத்து கொண்டு இருந்தாய். ஆனால் அவர்களே உன்னையும் உன் துணையையும் பிரித்து விட்டார்கள் என்று நீ நாளுக்கு நாள் அவர்களை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய். அவர்களுக்கு தக்க தண்டனையை உன் அம்மா நான் வழங்கி விட்டேன் தங்கமே. காலம் அதற்கு விரைவாக கனிந்து வரும் நேரம்தான் இது. யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் நீ வாழவே கூடாது என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு தக்க தண்டனை நான் இப்பொழுது வழங்கிவிட்டேன். அவர்கள் இப்பொழுது படும் பாட்டை கேட்டால் நீயே கண்ணீர் வடித்து விடுவாய். உன்னிடம் அகங்காரமாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். தவறை உணர வைப்பேன் தங்கமே. உன்னை பயன்படுத்திவிட்டு உதாசீனம் செய்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். உன் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா என்ன? தைரியமாக இரு. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி உன் மனதில் கவலை, அதற்கு நிச்சயம் தீர்வு கிடைக்கும். தீர்வை தேடு, நிச்சயம் உனக்கு வழி கிடைக்கும் தங்கமே. ஆலயத்திற்கு வர முடியாமல் தடங்களாக இருக்கிறதே என்று வருந்துகிறாய். உன் பிரச்சனைகள் தீர்த்து உன்னை நான் வர வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நீ திட்டமிட்டபடியே நடக்கும். கடந்த சில நாட்களாக சோர்வை தந்த எண்ணங்கள் மாறி புதிய உற்சாகம் தோன்றும். இதுவரை வாழ்க்கையில் வளைந்து விட்டு கொடுத்து சென்றவர்களுக்கு இப்போது வாழ்க்கையே வளைந்து கொடுக்கும். எதையும் சாத்தியமாக ஒரு வாய்ப்பு வரும் தங்கமே. உன்னை பாடாய் படுத்தியவர்களுக்கு நான் நிச்சயம் அதற்கான பாடத்தை புகட்டுவேன். நீ நிம்மதியாக இரு. அந்த குடும்பமே இப்பொழுது உன் கண்ணீரால் பாடாய் படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். என்னுடைய அருளால் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளை நான் பெறுவேன். நாணமும் செல்வமும் ஒருங்கே உன்னை பெற்று நிலைத்து நிற்கும் தங்கமே. வாழ்க்கையில் நீ இதுவரை கஷ்டத்தை மட்டுமே பார்த்த, இனி சந்தோஷத்தை ஒவ்வொன்றாக பார்க்க போகின்றாய். உன்னுடன் உன் அம்மா நான் எப்பொழுதும் இருப்பேன். ஓம் சக்தி பராசக்தி.